25/09/2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து இன்றைக்கி நம்ம எடுத்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த பேட்டர்னில் கொண்டு வரல. ஆனால் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்பிக்கைக்குரிய பேட்டர்னாக தான் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்கள் கணிப்பில் அது வருதா, இந்த பேட்டர்னில் நம்பிக்கை இருக்குது, நான் மார்க் பண்ணி காமிக்கிற பேட்டர்னில் நம்பிக்கை இருந்துச்சுன்னா உங்களோட கெஸ்ஸிங் போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம 2 நாளாக எதிர்பார்த்த பேட்டர்ன் வரல. ஏன்னா எல்லாம் ஒரே மாதிரி கொண்டு வர போகிறதில்ல, அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் நீங்கள் ஒரு நம்பரோ இல்லை 2 நம்பரோ கெஸ் பண்ணிங்களா, ஒரு நம்பர் கெஸ் பண்ணிங்களா, நான் கெஸ் பண்ணுறதுல உங்களுக்கும் வருதா அப்படின்னு ஒத்து வருதா பாருங்கள். ஏன்னா ஒரே மாதிரி எடுக்க போகிறதில்ல. ஒரே மாதிரி எடுத்தால் நம்ம எல்லா நாளுமே கெஸ்ஸிங் கரெக்டாக எடுக்கலாம், அது உங்களுக்கே தெரியும். சரி, இப்போ வாங்க நம்ம கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி யூடியூப் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்க தாராளமாக பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து போர்டோ அல்லது ஏபிசி ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அதில் வந்து மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா போடுவேன். அதை எப்படி ஜாயின் பண்ணுறதுனா, ஸோ யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணி காமிக்கும். அந்த ஜாயின் பட்டனை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கு அடுத்தது ப்ராசஸ் நடக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா போர்டோ ஏபிசி 3 டிஜிட் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா போடுவோம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க கணிப்புக்குள்ளே போயிடலாம். நான் வந்து மந்த்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 23 திருப்பி 32ன்னு கொடுத்துருந்தான். ஏன்னா 57க்கு 57 வரக்குள்ள திருப்பி 75 கொடுக்கல, 32க்கு 23ன்னு வச்சுருந்தான். சரி, 23க்கு 32ன்னு கொண்டு வந்திருந்தான். அதை தான் பவரில் வந்து 82 28 அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு கணக்கு வந்ததுனால கொடுத்துருந்தேன். இன்றைக்கி அந்த பேட்டர்னில் எடுக்கலை. ஸோ நம்ம என்ன வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு அப்படி இல்லைன்னா இன்றைக்கி வர வேண்டிய நம்பர் 8 2 வந்திருக்கணும், ஆனால் வரல. இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வரதுக்கு முன்னாடி இன்றைக்கி இந்த நம்பரை எப்படி எடுத்துகிட்டு வந்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சி போர்டில் பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டில் சி போர்டில் பார்த்தீங்கன்னா 028 இருக்கும். ஆக்சுவலாக இந்த 028ங்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா 775 வந்த அன்னைக்கு வந்திருக்கணும். இதை வந்து வீக்லி சார்ட்டில் வந்து எப்பயுமே அந்த போர்டில் இருக்கிற நம்பரை எடுப்போம், ஏ போர்டோ பி போர்டோ சி போர்டோ. ஆனால் அதை பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முன்னாடி கொண்டு வந்திருப்போம். அந்த 028 ஒரு நாள் முன்னாடியே கொண்டு வந்திருப்போம். இப்படி எடுத்தால் ஒன்று இந்த ரிசல்ட்லேருந்து இந்த கிழமையிலேருந்து நம்மளுக்கு வெளி நம்பருக்கு 219ங்கிற நம்பர் வந்திருக்கணும். ஆனால் அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா இதே சி போர்டில் பார்த்தீங்கன்னா 753ன்னு இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ஒரு நாள் முன்னாடி எடுத்துகிட்டு வரணும். இதுக்கு பதிலாக அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா 2 நம்பர் மட்டும் எடுத்துருக்கிறான் இதுலேருந்து. இது வராததுக்கு இன்னொரு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 753 இங்கே அப்படியே அதுக்கு அடுத்த நாள் இங்கே வந்திருக்கும். ஸோ 753 ஒரு வாரம் லேட்டாக கொண்டு வந்திருப்பான். அதாவது அதுக்கு அடுத்த நாள் 753 இங்கே எடுத்துகிட்டு வந்தனால இங்கே இந்த சி போர்டு நம்பரு 028 இங்கே கொண்டு வந்திருக்கிறான். அந்த 753 சேம் நம்பராக வந்ததுனால, ஏன்னா போன வாரத்திலே கொண்டு வந்துட்டான், அதனால தான் இதுலேருந்து 2 நம்பர் மட்டும் இங்கே எடுத்திருப்பான். 3 நம்பருமே நம்ம எடுத்து 4Dயில் கொண்டு வந்திருப்போம். பார்த்திங்கன்னா தெரியும், 4Dயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 753ங்கிற நம்பர் 4Dயில் நம்பர் மாற்றி வச்சிருக்காங்க. ஏன்னா 3 7 வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்தனால 753 அப்படியே கொண்டு வர மாட்டான் பார்த்தீங்களா. அதனால் 4Dக்குள்ளே அந்த நம்பரை பிரித்து வச்சுருப்போம். இப்போ அதே தான் இன்றைக்கி வந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 906, இங்கே 960ன்னு கொண்டு வந்துட்டோம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் அட்வான்ஸாக அதே மாதிரி முன்னாடியே 906 960ன்னு கொண்டு வந்துட்டான். இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சேம் சி போர்டு நம்பரை எடுக்கணும், ஒரே ஒரு பேட்டர்ன். ஏன்னா 2 3 போன மாதத்தில் திருப்பி வச்சதுனால ஒரு நாள் டிலேவாக கொண்டு வரலாம். அப்படி லேட்டாக கொண்டு வந்தால் 237ங்கிற நம்பர் இன்றைக்கி ஆல்ரெடி 906ங்கிற நம்பர் திருப்பி தான் 960ன்னு வைக்கக்குள்ள மேபி எடுத்தால் இந்த 237ங்கிற நம்பர் ஸ்ட்ரெயிட்டாகவே கொண்டு வரணும், ஒரே ஒரு சான்ஸு. சரிங்களா? இது ஒரு பேட்டர்ன். அப்படி எடுக்கலைனால் என்ன நம்பர் எடுக்க வாய்ப்பு இருக்குன்னா, இப்போ இந்த 028ங்கிற நம்பரு சி போர்டில் இருக்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் முன்னாடி 028 கொண்டு வந்துட்டான். இந்த 028 டெய்லி சார்ட்டில் நாளைக்கு வரதுக்கு 5 3 மெயினாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இப்படி எடுக்கக்கூடாது, சி போர்டுன்னு நம்ம கணக்கு வச்சுக்கிறோம். வெளி நம்பருக்கு இது சி போர்டு, இதை எடுத்து இங்கே கொண்டு வந்துட்டான். அப்போ உள் நம்பருக்கு 3 நம்பர் தனியாக பிரிச்சுக்கிட்டோம்னா சி போர்டு இந்த 745ங்கிற நம்பர் ஏசியில் வந்து பார்த்திங்கன்னா 75 வந்திருக்கு. சரிங்களா? 75 வந்திருக்கு ஏசியில். 745 வந்திருக்கணும், 775. ஸோ இப்போ அதே மாதிரி நம்மளுக்கு எடுத்தால் என்ன நம்பர் வரும்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சி போர்டில் 906ன்னு இருக்குது. இது அட்வான்ஸாக இன்றைக்கி 960ன்னு கொண்டு வரக்குள்ள இப்போ உள் நம்பரில் 635ங்கிற நம்பர் இருக்குது. இதை நோட் பண்ணிக்கோங்க. 635ங்கிற நம்பரில் 2 நம்பர் வரணும் அல்லது 3 நம்பருமே வரணும். இந்த 3 நம்பரும் வரத்துக்கு இன்னொரு காரணம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ சி போர்டு ஃபஸ்ட் எடுத்தோடனே சி போர்டு 6, இதுக்கு முன்னாடி வந்த ரிசல்ட்டில் ஃபஸ்ட் எடுத்தோடனே இருக்கிற 6க்கு எங்கே இருக்கணும், இதை பார்த்தீங்கன்னா இந்த 6 கிராஸில் அப்படியே எடுத்துருக்கணும். சரிங்களா? ஆனால் அதுக்கு பதிலாக உள் நம்பரில் ஒரு நம்பர் 6 டபுள்ஸாக கொண்டு வர கணக்கு வராதனால என்ன பண்ணியிருக்கிறோம், அப்படியே இந்த கிராஸில் பார்த்தீங்கன்னா உள் நம்பர் கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா 716 ஸ்ட்ரைட்டாக அப்படியே 716ன்னு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நாளைக்கு சி போர்டு 5 வரணும். சி போர்டு உள்ள டி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 1க்கு 5 சரிங்களா? ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி பவர். இப்போ இந்த மாதிரி வரக்குள்ள கரெக்டாக அந்த நம்பர் கொண்டு வந்துடும். 1க்கு மைனஸ் பண்ணி பவர்னு கொண்டு வந்தால் 5 வரணும். ஸோ 5 வர்றதுக்கு இன்னொரு காரணம், இன்றைக்கி சி போர்டு 0 வந்துச்சு பார்த்தீங்களா? டெய்லி சார்ட்டில், வீக்லி சார்ட்டில் நம்மளுக்கு 5 வரதுனால டெய்லி சார்ட்டில் நம்மளுக்கு என்ன இருக்குது? சி போர்டு 0, டி போர்டில் இருக்கிற நம்பர் 0 உங்கள் சி போர்டுக்கு எடுத்துகிட்டு வந்தால் இங்கே மேலே பார்த்தீங்கன்னா 753ன்னு இருக்குது பார்த்தீங்களா? இதை பேஸ் பண்ணி எடுக்கணும். 753லேருந்து நம்மளுக்கு சி போர்டு 5 வரதுனால நான் என்ன கெஸ் பண்ணுறேன்னா, இப்போ இதுக்கு முன்னாடி டி போர்ட்லேருந்து நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 2-3 டைம் வந்திருக்கு. ஆனால் பக்காவாக நம்மளுக்கு இந்த 961 வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ டி போர்ட்லேருந்து 3ஆம் நம்பர் இங்கே பார்த்தீங்கன்னா டி போர்ட்லேருந்து 3ஆம் நம்பர் எடுத்து இங்கே சி போர்டில் கொண்டு வரக்குள்ள மேலே பாருங்கள் 94 61ன்னு இருக்கும். இதை வந்து ஏ போர்டில் மட்டும் பவர் வச்சு இந்த 4 டிக்குமே வந்து பார்த்திங்கன்னா 99, அங்கே வந்து இருக்கிறது 94 61, இங்கே 99 61. ஸோ இந்த மாதிரி ஒரு சில டைம் எடுப்போம். எல்லா நாளும் இது ஒர்க் ஆகாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும் எல்லா நாளும் ஒரே மாதிரி எடுக்க போகிறதில்ல. இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 4D 07 53, இந்த 07 53 4D நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ உங்கள் கணிப்பில் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த 325 சரி 735 வெளி நம்பரில் வச்சுருப்போம். சரி உள் நம்பரில் 235, வெளி நம்பரில் 753. இப்படி பவர் வச்சு 3 நாள் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா உள் நம்பரில் 753 ஒரு நம்பர் பவர் வச்சு இங்கே உள் நம்பரில் கொண்டு வந்திருப்போம். இப்போ 3 நாள் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இந்த நம்பரை பவர் வச்சு வெளியே எடுத்துகிட்டு வரணும். இப்போ இந்த 753க்கு மேட்ச் ஆகுது. ஏன்னா இந்த டி போர்டு நம்பரை 0 எடுத்து இங்கே வெளியில் கொண்டு வரக்குள்ள ஏற்கனவே இந்த டி போர்டு நம்பர்லேருந்து இந்த 3 நம்பரை வச்சுக்கிறோம். இந்த 3 காமனாக வச்சுக்கிட்டு சி போர்டில் எடுத்து வைக்கக்குள்ள இந்த நம்பர் 4 நம்பரையும் எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். சரிங்களா? அதே கான்செப்டில் இந்த 07 53 இதுக்கும் மேட்ச் ஆகுது. அப்போ உள் நம்பரில் பாருங்கள் 325 இருக்கும். 325 இதை பார்த்தீங்கன்னா 4 நாள் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா உள் நம்பர்லேயே சாரி 5 நாள் தள்ளி உள் நம்பர்லேயே எடுத்து வந்திருப்போம். இப்போ இதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா நீங்களே பாருங்கள், உங்களுக்கு தெரியும் 735 இருக்கும். ஸோ உங்கள் உள் நம்பரில் 325, 2 நாள் தள்ளி உள் நம்பரில் 735, ஒரு நம்பர் பவர் வச்சு நம்பர் திருப்பி இருப்பான். இப்போ மேலே இருக்கிற நம்பரை மறுபடியும் பாக்ஸில் அப்படியே எடுத்துகிட்டு வந்திருப்பான். 235ன்னு 325 235ன்னு வச்சுருப்பான். இப்போ இதே தான் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
753 ஒரு நம்பர் பவர் வச்சு 3 நாள் தள்ளி உள் நம்பருக்கு 235. இப்போ இதே 753 மறுபடியும் 735 அந்த மாதிரி எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. 753 பவர் வச்சு 235, 235க்கு பவர் வச்சு 753 இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து 735ன்னு நாளைக்கு எடுக்கிறதுக்கு அதிகபட்சம் சான்ஸ் இருக்குது. சரிங்களா? இது எந்த மாதிரி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நீங்களும் கொஞ்சம் கெஸ் பண்ணிக்கோங்க. இதில் இது டெய்லி சார்ட்டில் வந்து 851 வந்துச்சு. சேம் பேட்டர்னில் வீக்லி சார்ட்டில் ஒரு நம்பர் பேட்டர்ன் இருக்குது, அதை பார்த்துருவோம். போன மாதத்தில் வந்து இந்த 960 வந்துச்சு இல்லைங்களா? இந்த 960 சி போர்டில் இருக்கிற நம்பர், சி போர்டில் 960 சி போர்டு நம்ம ஒரு நம்பரை எடுத்துட்டாலுமே அதில் 2 நம்பர் நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் 3 நம்பருமே வந்திருக்கும். 960, 960. இப்போ இதுக்கும் அப்படியே உள் நம்பரில் 851ன்னு இருக்கும். 851 இது வந்து அப்படியே உள் நம்பருக்கு 851ன்னு வரணும். அது அப்படியே வெளி நம்பரில் 851 ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வந்திருப்போம். இப்போ சேம் அதே 753 இருந்துச்சு பார்த்தீங்களா? 753. இப்போ அதுக்கு அடுத்தது இந்த கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா 411. இந்த 411 அப்படியே உள் நம்பருக்கு வரணும் அல்லது வெளி நம்பருக்கு வரணும். ஸோ உள் நம்பருக்கு வரணும் இல்லை வெளி நம்பருக்கு வரணும். அதுக்கு அடுத்த நாள் எடுத்துகிட்டு வரல இந்த பேட்டர்னில். ஏன்னா சேம் அதே தேதிக்கு வருது பார்த்தீங்களா? அதே தேதிக்கு அந்த 716 வந்த அன்னைக்கு நம்மளுக்கு வந்திருக்கணும். ஆனால் அதை வந்து ஃபாலோவில், அதாவது ஃபாலோயிங் நம்பரில் டேரக்ஷனை மட்டும் மாற்றிக்கணும். 811 அல்லது 114ங்கிற மாதிரி இருக்கிற மாதிரி ஏபிசியில் வரணும். அதை தான் இந்த 144 அப்படியே ஃபாலோயிங் நம்பரில் ட்ரை பண்ணால் கூட வந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி தான் வரும் அப்படின்னு நம்ம எடுக்க முடியாது இல்லைங்களா? இந்த பேட்டர்ன்லேயும் எடுக்கல. அதே வீக்லி சார்ட்டில் பாருங்கள், 716ன்னு எடுத்துங்க. 716 ரிசல்ட் வந்துருச்சு. சரிங்களா? ரிசல்ட்டு 716ன்னு வந்துருச்சு. அப்போ அதே மாதிரி இந்த கிராஸில் 857, இந்த 857 நாளைக்கு எடுத்துகிட்டு வந்து கொண்டு வந்து வைக்கணும். சரிங்களா? 857 நாளைக்கு கொண்டு வரணும். ஆனால் இதுலேருந்து ஒரு நம்பர் பவர் வச்சு உள் நம்பருக்கு எடுத்துகிட்டு போயிருப்பான், உள் நம்பருக்கு எடுத்துகிட்டு போயிருப்பான். இப்போ நாளைக்கு இதே நம்பரை அப்படியே வெளி நம்பருக்கு பாக்ஸில் கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. இதை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உள் நம்பருக்கு 857ன்னு வந்திருக்கணும் அல்லது பாக்ஸில் வந்திருக்கணும். ஆனால் வெளி நம்பருக்கு நாளைக்கு அதை எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. இந்த 857 ஒரே பேட்டர்ன் சிங்கிள் சார்ட். சரிங்களா? சிங்கிள் சார்ட்டில் எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது.
அது போக சி போர்டு 7 வரவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த 617ன்னு இருக்குது, சரிங்களா? அது அப்படியே 617ன்னு சி போர்டு 7 எடுத்தால் ஒருவேளை 867ங்கிற நம்பரையும் எடுக்கலாம். இருக்கிற மாதிரி ஒரு நம்பர் சி போர்டு 7 வந்துச்சுன்னா 867. ஸோ இப்போ பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஏபிபிசிஎஸ்சிக்கு 35 53 25 08 வர வாய்ப்பு இருக்குது. 3 டிஜிட்டில் 237, 857, 735, 235, 253, 357. சி போர்டு 7, சி போர்டு 5 வர வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா இதை எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.